Hi friends, welcome to Land of Spirituality. மேஷ ராசிக்கான விநாயகர் மந்திரம் மற்றும் முருகன் மந்திரம்.
மேஷம் ராசிக்கான மந்திரம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியுள் வைத்தபடி போற்றுகின்றேனே. அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தெனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கீழே இருக்கும் முருகன் ஸ்லோகத்தை தினமும் இருபத்தேழு முறை கூறி முருகனுக்கு சகஸ்ர நாம அர்ச்சனை செய்ய உங்களின் துன்பங்கள் பறந்தோடும். ஷண்முகம் பார்வதி புத்திரம் கிரௌஞ்ச சைவ விமர்த்தனம் தேவ்சேனாபதின் தேவம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம்.